Hi friends, this is my first YouTube long video. இன்றைக்கி மோஸ்ட் ஃபேமஸான இன்ஸ்டாகிராம் அண்டு யூடியூபர் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்கூட நான் கூடி இருந்திட எனக்கு ஜென்மம் ஒண்ணு போதுமா? 100 சென்மம் வேணும், அத கேக்குறேன் சாமிய.
Hi friends, first video long video ஒரு நல்ல வீடியோவாக போடலான்னு தான் வெயிட் பண்ணேன். பட் இந்த வீடியோ போடாமல் இருக்க முடியல. இன்றைக்கி நாம் இன்ஸ்டாகிராம் யூடியூப்பில் மோஸ்ட் ஃபேமஸான சாரீ பிஸ்னஸ் பண்ணுற ஒருத்தங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். எஸ், நான் சொல்கிறேன் பாருங்கள், ஒரு வேர்டு சொல்கிறேன். நான் வேர்டு சொன்னோன்னே நீங்கள் ஈஸியாக கெஸ் பண்ணுவீங்க. Cut, copy, paste. S, அவங்கள பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒருத்தவங்களை பற்றி கண்டென்ட்டை காப்பி பண்ணி அதோட கொஞ்சம் பெட்டராக கொடுக்கலாம், ஓகே. இல்லையா அதை பேஸ் பண்ணி வேறு வேறு வீடியோ மேக் பண்ணி போடலாம், ஓகே. கண்டென்ட் காப்பி பண்ணுறது யூஷுவல் தான். ஒருத்தங்க பண்ணுற கண்டென்ட்டை அப்படியே காப்பி பண்ணி அதை மாடிஃபை பண்ணி வேறு ஒரு கண்டென்ட்டை க்ரியேட் பண்ணி யூடியூப்பில் போடலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதையே சேம் டிட்டு அப்படியே காப்பி அடித்து இவங்க சேனலில் போடுறது. அதுக்கு பேர் தான் ஈ அடிச்சான் காப்பின்னு சொல்லுவாங்க. அவங்க சென்னையில் எக்ஸ்போ போட்டால் இவங்க சென்னையில் எக்ஸ்போ போடுறது, அவங்க மதுரை எக்ஸ்போ போட்டால் இவங்க மதுரை எக்ஸ்போ போடுறது. எஸ், நான் யாரை சொல்லணும்னு உங்களுக்கு தெரியும். அவங்க பவுன்சர்ஸ் கூட நடந்து வந்தால் இவங்களும் பவுன்சர்ஸ் கூட நடந்து வர்றது. அவங்க மைக்கை பிடிச்சி பேசுனா இவங்களும் மைக்கை பிடிச்சி பேசுறது. உங்களுக்கே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் யார் யாரை காப்பி அடிக்கிறாங்கன்னு. எஸ், Nandhusai boutique தான் சொல்கிறேன். லக்ஷ்மி பொட்டிக் ஆனந்தி மேமை பார்த்து தான் Nandhusai boutique copy அடிக்கிறாங்க. காப்பி அடிக்கிற வரைக்கும் ஓகே தான், காப்பி அடித்ததெல்லாம் ஓகே தான். பட் அவங்களே ஒரு சேனலில் உட்காந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறாங்க. இது எந்த விதத்தில் நியாயம்னு எனக்கு தெரியல. தயவு செஞ்சு ஓனாக வீடியோ போடுங்க, அவங்கள பார்த்து காப்பி அடிக்காதீங்க. ஓனாக திங்க் பண்ணுற கெப்பாசிட்டி இல்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. தயவு செஞ்சு ஓனாக திங்க் பண்ணுங்கள். அவங்கள பார்த்து காப்பி அடிச்சுட்டு கடைசியாக அவங்களே உட்காந்து கம்ப்ளைண்ட்டும் பண்ணுறீங்க. இது வந்து நாங்கள் குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லலை, ஆனால் பார்க்குற எங்களுக்கு ஆப்வியஸாக தெரியுது நீங்கள் அவங்கள பார்த்து அப்படியே டிட்டோ காப்பி அடிக்கிறீங்கன்னு சொல்லி. தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. செஞ்சு இதுக்கப்புறமாவது ஓனாக வீடியோ மேக் பண்ணி போட பாருங்கள். Thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஷோ ஆகும். பாய்.